பிரிவினைவாத கருத்துக்களை தொடர்ந்து வந்து திமுக அரசு சொல்லி வருகின்றதுன்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து பாஜக வைத்து கொண்டு வருகிறது. இது தொடர்பாக வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு பேட்டியில் வந்து அவங்க கேள்வி கேட்கிறாங்க. கேள்வி கேட்கும்போது அவங்க குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னா, மாநில அரசை மத்திய அரசு வஞ்சிக்கிறது, இது சரியா அப்படின்ற வார்த்தைகள் கோடிட்டு இருக்கிறார். பல்வேறு கேள்வியிலும் இந்த கேள்வி ஒரு அடிக்கோடிட்டு கேள்வி. அந்த கேள்வி கேட்கும்போது இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா கனிமொழி கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, 1 ரூபாய்க்கு 29 பைசா தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு விளக்கம் கொடுக்குற மாதிரியே இன்னைக்கு வந்து நிதியமைச்சரோட பேட்டி இருந்திருக்கு. மத்திய அரசு வந்து மாநில அரசை வஞ்சிக்கிறது, அது காரணம் என்ன அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கிறார். அதுக்கு பதில் சொல்கிறாங்க, நாங்கள் எந்த காலத்திலும் நிதி பங்கீட்டில் வந்து நாங்கள் வந்து வஞ்சிக்கவில்லை. உதாரணம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜிஎஸ்டியில் பார்த்தீங்கன்னா 3 டைப் ஆஃப் ஜிஎஸ்டி இருக்குது, எஸ்ஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டி. இந்த எஸ்ஜிஎஸ்டின்றது வந்து ஸ்டேட் ஜிஎஸ்டி, அது வந்து நேரடியாக மாநிலத்துக்கே போயிடும். நாங்கள் அது எந்த விதத்துலையும் எடுக்கிறது இல்லை, கிடையாது. அவங்க எடுத்துகிட்டு தான் எங்களுக்கு கொடுப்பாங்க. சிஜிஎஸ்டி, சென்ட்ரல் ஜிஎஸ்டி, அதில் தான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் உண்டு. ஸோ இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹோட்டலில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா 5% எஸ்ஜிஎஸ்டி இருக்கும், சிஜிஎஸ்டி 5% இருக்கும், 10% இருக்கும். நம்ம எல்லாரும் 10% மத்திய அரசு இருப்பதாக ஒரு மாயபிம்பத்தை இங்கே இருக்கக்கூடிய அரசு கட்டமைக்கிறது. ஆனால் அப்படி கிடையாதுன்னு உங்கள் நிதியமைச்சர் சொல்கிறாங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு போயிடும். செஸ்ன்றது மட்டும்தான், எதுக்காக இந்த செஸ் வரி எடுக்கப்படுகிறதோ அந்த வரி மட்டுமே அதுக்கு பயன்படுத்தப்படும், வேறு எதுக்கும் பயன்படுத்தப்படாது. மற்ற எல்லாமே வந்து ஷேர் ஹோல்டிங்கில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் சொல்கிறாங்க, உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு அவங்க சொல்கிறாங்க, இங்கே எங்களுக்கு மாற்றாந்தாய் மாற்பான்மையில் எங்களுக்கு இங்கே ஒரு பங்கு, மற்ற மாநிலத்துக்கு ஒரு பங்கு அப்படின்றபோது அந்த மாதிரி அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, உதாரணம் தமிழகத்தில் வந்து மிக பின்தங்கிய மாவட்டமாக அரியலூர், ராமநாதபுரம் மாவட்டங்கள்லாம் இருக்குது. இப்போ சென்னையில் கட்டுறவங்களுடைய வரியை கொடுத்து நீங்கள் அந்த மாவட்டத்துக்கு நீங்கள் செலவு பண்ணீங்களா, பண்ண மாட்டீங்களா? ஒரு மாநிலத்தின் வளர்ச்சிக்காக, ஒரு மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக வந்து மற்ற வரியை பயன்படுத்துவது போல்தான் மற்ற மாநிலங்களுக்கும் நம்ம பயன்படுத்த முடியும். இது ஒன்றுபட்ட ஒரு விஷயத்தை, ஒரு வளர்ச்சியை உருவாக்குமே தவிர இதில் பிரிவினை ஏற்படுத்தினா அது பின்னோக்கி செல்ல விடணும் அப்படின்னு இருக்காங்க. இந்த மாதிரி பிரிவினை ஏற்படுத்துறது தான் வந்து சமீபத்தில் திராவிட மாடல் அரசு செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஏதோ வந்து இன்னைக்கு ஒரு புதிய விஷயம் ஒன்றும் கிடையாது. இது ஏற்கனவே நம்ம வந்து சொல்லிக்கொண்டு வரக்கூடிய விஷயம்தான். ஏன்னா இன்னைக்கு வந்து திராவிட மாடல் அரசு வந்ததிலிருந்தே இவர்கள் பிரிவினைவாதத்தை தான் பேசி வருகிறார்கள் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதை நம்ம சொல்லிக்கொண்டு வருகிறது. ஏன்னா ஏற்கனவே ஆ. ராசா என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸ்டாலினை வந்து இதில் வச்சுட்டு ஸ்டேஜில் வச்சுக்கிட்டே ஆ. ராசா பேசினதை நம்ம பார்க்கிறோம். அதே நேரத்தில் இப்போ கான்ஸ்டன்டைன் கூட இப்போ கூட லேட்டஸ்ட்டாக நாங்கள் வந்து தனிநாடு கோரிக்கை அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறார். ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து இந்த பிரிவினைவாத கருத்துக்களை இவர்கள் சொல்லிக்கொண்டு தான் வருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த ஆட்சி அமைந்த உடனே கூட இந்த டிஎம்கே ஐடி விங்கினுடைய ஒரு ட்வீட்டை நம்ம பார்த்தோம். அந்த ட்வீட்டில் வந்து இன்னும் கூட தனிநாடு கோரிக்கை இன்னும் மிச்சம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருந்த அந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு இன்னும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ அதனுடைய அடிப்படை இது எல்லாத்தையும் வைத்து தான் இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த விஷயத்தை வந்து அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
இது என்ன, நான் சொன்ன மாதிரி அது புதுசாக அவங்க சொல்லலை, ஏற்கனவே உள்ள ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு அவங்க வந்து கோடிட்டு காமிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போயாச்சு அப்படின்னு சொன்னா, எதை எடுத்தாலுமே வந்து இவங்க வந்து இப்படி பிரிச்சு பேசுவது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். இப்போ கூட வந்து கனிமொழி லேட்டஸ்ட்டாக வந்து வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க 2 நாளைக்கு முன்னாடி, அதை பார்க்குறோம். இப்போ நம்ம கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு இவங்க போடுறாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ தெற்குல ஆட்சி பண்றது இவங்க தானே, ஏன் தெற்கு தேயணும்? ஒருவேளை இவங்க ஆட்சி பண்றதுனாலதான் தெற்கு தேய்கிறதுன்னு சொல்ல வராங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. வடக்கு வாழ்கிறது அப்படின்னு சொல்ல போனா அவங்க சொல்வதற்கு காரணம் என்ன அப்படின்னா, வடக்குல வந்து பார்த்தா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல நல்ல நல்ல முதல்வர்கள், யோகி மாதிரி போன்ற முதல்வர்கள் அங்க இருக்கிறனால, ஏன்னா இன்னைக்கு உத்தரப்பிரதேச மாநிலம் எவ்வளவு பின்தங்கிய மாநிலமாக இருந்து இன்னைக்கு எந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைந்திருக்கிறது என்பதையும் நாம் இன்னைக்கு பார்க்கிறோம்.
ஓரளவுக்கு உண்மைதான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அம்மா ஒரு நாடு முழுக்க நாடாளுமன்றத்தில் எம்பியாக இருக்கனால வந்து தமிழ்நாட்டை தாண்டி பல்வேறு மாநிலங்கள் பார்க்கிற வாய்ப்பு இருந்திருக்கும்.
வாய்ப்பு இருந்திருக்கும், அதனால அவங்க அதை சொல்கிறார்களா, ஒருவேளை உண்மையை அவங்க சொல்லியிருக்காங்களான்னு. ஆனா இப்ப அதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இப்ப கூட பாருங்க, அதுலேயும் வந்து ஒரு பிரிவினையைத்தான் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அதே போல இங்குள்ள அமைச்சர்கள் எல்லாம் பேசும் பொழுது கூட இப்ப வடக்குல உள்ளவர்களை பார்த்து பானிபூரிக்காரர்கள், மூளை இல்லாதவர்கள், இதெல்லாம் அடிக்கடி இவங்க வந்து இங்க பேசக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஹிந்தி படித்து விட்டு இங்க வந்து டீ பாத்திரம் கழுவி கொண்டிருக்கிறார்கள், இதெல்லாம் இப்ப தொடர்ந்து இவங்களுடைய பேச்சுக்கள். அப்ப நம்மளுடைய கேள்வி என்னன்னா, அட்லீஸ்ட் வந்து அங்கிருந்து வந்து இங்கே இப்படி இருக்கிறவன் இங்கேயும் இப்போ உழைக்கிறான் அப்படின்னு சொன்னா, அப்ப இங்க இருக்கிறவங்க எந்த விதமான எந்த வேலைகளையும் செய்யாமல் இப்போ வந்து இருக்கிறார்கள்னா அதுக்கு காரணம் இந்த திராவிட ஆட்சி தானே அப்படிங்கிற கேள்விதான் வருது. அந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தாலும் இந்த அம்மா தெற்கு தேய்கிறது காரணம் இவங்களுடைய அண்ணன் மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சினால இப்படி சொன்னாங்களான்றதையும் நம்ம ஒரு பக்கத்துல நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் ஆக மொத்தத்துல அப்போ கூட பாருங்களேன், இப்போ கூட இன்னொரு விஷயம் கூட அவங்க பேசியிருக்காங்க. அதாவது மத்திய அரசத்தினுடைய திட்டங்கள் எதுவுமே வந்து புரியவில்லை, அது வந்து புரியாத மொழியில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி இப்போ பேசியிருக்காங்க. இப்போ புரியாத மொழியில இருக்கு அப்படின்னு சொன்னா, இப்போ இதுலேயும் பாருங்க ஒரு மொழி பிரிவினை தான் கொண்டு வராங்க. இப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, உதயசூரியன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கட்சிக்கு பேர் வச்சிருக்காங்க. இப்போ உதயசூரியன் அப்படிங்கிறது தமிழ் வார்த்தையே கிடையாது. தமிழ்ல சுத்தமான தமிழ்ல வைக்கணும்னா எழுநாயிறு அப்படின்னு வச்சிருக்கணும். அப்போ உதயசூரியன் வச்சது இந்த தமிழக மக்கள் புரிந்து கொண்டு தானே இருக்கிறார்கள். சரி, கருணாநிதியா இருக்கலாம், இல்லை இவங்க வீட்டில் இருக்கக்கூடிய நிதிகள் பேரெல்லாம் இருக்கலாம், தயாநிதி, உதயநிதி, இந்த பேரெல்லாம் இருக்கலாம். அப்போ இந்த பேரெல்லாம் வந்து எப்படி வச்சிருக்காங்க இன்னைக்கு? இந்த பேர் எல்லாமே சம்ஸ்கிருத பேர் தானே, இது எதுவுமே தமிழ் பேர் கிடையாது. கருணாநிதி அப்படிங்கிறதுக்கு வேற ஏதாவது ஒரு தமிழ்ல பேர் மாற்றி வச்சிருக்கலாமே. அப்ப இந்த சம்ஸ்கிருத வார்த்தைகள் எல்லாம் இந்த தமிழகத்துல புரிந்து கொண்டு தானே இருக்கிறது, புரிஞ்சுதானே இவங்க எல்லாருக்கும் அவங்க ஓட்டும் போட்டிருக்காங்க. அதே நேரத்துல இவங்க வந்து இதை பத்தி எல்லாம் பேசுவாங்க, என்னது இந்த மத்திய அரசனுடைய திட்டங்கள் வந்து தமிழ் இந்த மொழியில இருக்கு புரியலை அப்படின்ட்டு. அதே இவங்களுடைய எலெக்ஷனுக்கு இவங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் இவங்க ஹிந்தியில போஸ்ட் அடிக்கவும் தயங்க மாட்டாங்க. அதே போல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட சொன்னாங்க, ஸ்டாலினுடைய பெருமையை வந்து நாங்கள் வடக்கிலையும் கொண்டு போக போகிறோம், அதுக்காக எல்லாத்தையும் நாங்கள் வந்து ஹிந்தியில மொழிபெயர்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னவங்களும் இவங்க தான்.
ஹிந்தியில் மொழிபெயர்ப்பு.
அதனால் இப்போ வேண்டுமென்றே இப்போ இதை சொல்ல வேண்டும் என்பதென்றால் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் இது ஒன்று தான். ஏன்னா திரும்ப இங்கே வந்து திரும்ப அந்த மொழியை வைத்து ஒரு பிரச்சாரம் பண்ண வேண்டும், அதை வைத்து ஒரு பிரிவினை செய்ய வேண்டும். அதே போல் இப்போ நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்கள் சொல்லும் பொழுது இன்னும் சில விஷயங்களையும் சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் வந்ததுக்கு பிறகுதான் இந்த தமிழகத்தில் வந்து ஜாதி பிரச்சனைகள் இங்கே அதிகரித்து விட்டன, ஜாதியை வைத்து கொண்டு இங்கே வந்து தேவையில்லாத பல பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அது உண்மைதானே. அப்புறம் கவர்னரை பற்றி குறை சொல்கிறார்கள், கவர்னர் சில விஷயங்களை வந்து கேள்வி கேட்கிறார், அதனால இவங்களுக்கு வந்து அது பிடிக்கல. ரெண்டாவது, நடைமுறைகளை மாற்றக்கூடிய இவர்கள் வந்து அதை ஏற்கனவே என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேசிய கீதத்தை வந்து முன்னாடி பாடிட்டு அதற்கு பிறகு கவர்னர் உரை வாசிப்பது தான் எல்லா மாநிலங்களையும் வழக்கமாக இருக்கிறது, அதை ஏன் தமிழகத்திலையும் செய்யக்கூடாது என்று கவர்னர் கேட்டால் அது கவர்னர் எதிர்க்கிறதாக சொல்கிறார்கள். அப்ப தேசிய கீதத்தின் மேலே இவர்களுக்கு என்ன வெறுப்பு, இதை அமல்படுத்துவதில் என்ன பிரச்சனை இவர்களுக்கு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. அதனால இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளையும் இவர்கள் மையப்படுத்தி வைத்துக்கொண்டு எல்லாத்துலேயும் ஒரு பிரிவினையை கொண்டு வருவது என்பது இன்னைக்கு வந்து திராவிட மாடல் அப்படிங்கிறதுனுடைய இன்னைக்கு நோக்கமாக இருக்கிறது. ஏன்னா நம்ம தமிழகத்தில் இவங்களுடைய ஆட்சி வந்ததிலிருந்து நம்ம எல்லா விஷயங்களையும் நம்ம இங்கே பார்த்து கொண்டு தான் இருக்கோம். எப்படி வந்து அதை வந்து பிரித்து பிரித்து இவர்கள் ஆழ்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில் தான் இன்றைக்கி வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்றைக்கி பேசியிருக்கக்கூடிய அந்த உரையில் வந்து அவங்க தெளிவாக இதை வந்து குறிப்பிட்டு அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் இப்போ இவங்க பேசுனதை வந்து இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசினதை வைத்துக்கொண்டு இன்னைக்கு அதற்கு மறுத்து இவர் வந்து இன்னைக்கு ஸ்டாலின் பேசுவது போன்று இன்னைக்கு பேசியிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றார் வந்து, பிறப்பினால் வந்து உள்ள வித்தியாசங்களை பார்க்கக்கூடியவர்கள் இன்னைக்கு வந்து திமுக ஆட்சியை பற்றி குறை சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு இந்த இடத்துல என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருக்கிறார் அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? அவர் வந்து இன்னைக்கு கருணாநிதியினுடைய மகனாக பிறந்ததுனால தானே, அதனால தான் இன்னைக்கு ஒரு ஆள் முதல்வராக இருக்க முடியுது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, கருணாநிதி குடும்பத்தில் அவர் கருணாநிதியினுடைய மகனாக பிறக்காம இன்னைக்கு அந்த கட்சியிலேயே கூட வேற யாருடைய மகனாவது பிறந்திருந்தா இன்னைக்கு ஒரு முதல்வராக இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க, இருக்க முடியாது. இருக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? சார் ஸ்டாலினை விட்டுருங்க, இப்போ உதயநிதி வந்து இப்போ அடுத்த லெவலுக்கு கொண்டு வராங்க. சொல்லப்போனால் துணை முதல்வராகவே அவர் ஆக்க போகிறோம் அப்படின்லாம் பேச்சுகள் வருகிறது. இப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு எப்படி எதனால துணை முதல்வருங்கிற பட்டம் அந்தஸ்து வருகிறது? அவர் வந்து ஸ்டாலினுடைய மகனாக கருணாநிதியினுடைய பேரனாக இருக்கிறதுனால மட்டும்தானே இன்னைக்கு வந்து அவருக்கு வருது. அப்போ உங்களுடைய இடத்துலயே இந்த கோபாலபுரத்தினுடைய வாரிசாக இருப்பதனால் மட்டும்தான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த தகுதியை நீங்கள் ரெண்டு பேரும் அடைந்திருக்கிறீர்கள். அப்படித்தானே வருது. முதல்ல அந்த விஷயங்களை நீங்கள் மாற்றிட்டு அப்புறம் அடுத்ததுக்கு வரலாமே. வேற யாருக்காவது இந்த கட்சியில முக்கியமான பொறுப்புகளை இன்னைக்கு இவர்கள் கொடுத்திருப்பார்களா?
அதற்கான வாய்ப்பு இவருக்கு இப்போ ஸ்டாலினை கொண்டு வருவதற்கு முன்னாடி அந்த கட்சியில எவ்வளவோ மூத்த தலைவர்கள் இருந்தார்களே, யாரையும் அந்த கட்சியில் கொண்டு வரவில்லையே. சரி, இப்பயும் கூட ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக எவ்வளவோ மூத்த தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவங்களெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு பொறுப்போ இதுவோ யாரிடம் ஒப்படைக்கப்படுகிறது? உதயநிதியிடம் தானே ஒப்படைக்கப்படுகிறது. அதனால முதல்ல இவங்க வீட்டில் இருக்கக்கூடிய இந்த டிஃப்ரென்சஸை சரிப்படுத்தி விட்டு அப்புறம் மொத்தத்தில் என்ன டிஃப்ரென்ஸுன்றதை பார்க்க வந்தால் சரியாக இருக்கும் என்று தோன்றுகிறது. அதனால இவர்களுக்கு வந்து தொடர்ச்சியாக மோடியினுடைய ஆட்சியில வந்து இன்னைக்கு வந்து எதையுமே இப்போ குறை சொல்ல முடியாத அளவுக்கு இன்னைக்கு ஆட்சி பல்வேறு விதமாக, இன்னும் சொல்ல போனால் ஒரு ஒரு மாநிலமாக இன்னைக்கு வந்து அவர் இவங்க சொல்ல சொல்ல அவர் வந்து இன்னைக்கு வந்து வெற்றியடைந்து கொண்டே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறது. அப்போ அந்த வெற்றியை வந்து நேரடியாக இவர்களால் இப்போ மோத முடியாததற்கு என்னென்ன காரணங்கள் கண்டுபிடிக்க முடியுமோ அதில் இது ஒரு காரணமாக இப்போ கண்டுபிடிச்சி இவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதனால திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து எப்படியாப்பட்ட அரசாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால், பிரிவினையை தூண்டி ஒன்றா அது எது வேணா இருக்கலாம், ஜாதி பிரிவினையாக இருக்கலாம் அல்லது மொழி பிரிவினையாக இருக்கலாம், இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வடக்கு தெற்கு அப்படிங்கக்கூடிய பிரிவினையாக இருக்கலாம். இந்த பிரிவினையை வைத்துக்கொண்டே இவர்களுடைய ஆட்சிகளை தொடர்ச்சியாக செய்து வெற்றி பெற்று வருகிறார்கள். அதனுடைய ஒரு விதமாகத்தான் இன்னைக்கு திரும்பவும் இதே போல பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத இந்த செய்தியிலேருந்து நான் பார்க்கக்கூடிய கருத்தாக இருக்கிறது.